ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை திருதியை திதியை அன்று இந்த மகாலட்சுமி என்ற அட்சயலட்சுமி தாயாரை வணங்கி வர சகல செல்வங்களும் அதேபோல் மாங்கல்ய தோஷங்களும் விலகி அவருடைய குடும்பங்கள் மென்மேலும் வளருவதற்கு இந்த அட்சயலட்சுமி தாயார் அருள் புரிகிறார்.
அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் போல இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அக்ஷயலட்சுமி ராஜராஜ சோழனுக்கு வந்து தேவையான செல்வங்களை வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டினதுக்கப்புறம் வாரி வழங்கியிருக்காங்க. இந்த ஆலயத்தோட திருப்பணியை வந்து நம்ம செய்யறதுக்கே வந்து நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும். இந்த பூமியை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்ய பூமி. இந்த தலத்தில் வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
மேலும் இந்த தலம் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார தலமாக அமைந்துள்ளது. வெள்ளிக்கிழமையில் மாவிளக்கு போட்டு வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு புத்திரபாகியத்திலிருந்து சகல செல்வங்களும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த அட்சயலட்சுமி தாயாருக்கு உள்ளது. மேலும் 18ஆம் படி கருப்பர் செய்வினை மற்றும் ஏவல், பில்லி, சூனியம், கோர்ட்டு வழக்குகள் இவைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர் 18ஆம் படி கருப்பர். கருடாழ்வார் ராகுதோஷம், களத்திர தோஷம் உள்ள நாகதோஷங்களை நீக்குவதில் பெரும் வல்லமை படைத்தவர். அதனால் இதற்கெல்லாம் இங்கு பரிகாரங்கள் உண்டு. இதை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம்.
வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமி தாயாரை வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய திருதியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது 16 விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த அன்னை வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய அந்த திருதியை திதியில தான் வந்து இந்த தலத்தில் வந்து அவதாரம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சித்திரை மாதம் வரக்கூடிய அக்ஷய திருதி நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல் நமக்கு வந்து அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து அக்ஷயலட்சுமியாக வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு பூமி எங்கும் ஐஸ்வர்யம் கொட்டி கிடக்கும் வெள்ளூர் திருத்தலத்திற்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளையும் அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வந்து அட்சய பாத்திரம் போல் வாரி வழங்கும் அக்ஷயலட்சுமியின் தரிசனம் பண்ண தான் வெள்ளூர் திருத்தலத்திற்கு வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மணல்மேல்குடியிலிருந்து ஆவுடையார் கோயில் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. மணல்மேல்குடி மற்றும் ஆவுடையார் கோயிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. சோழ சக்கரவர்த்தி ராஜராஜ சோழன் தன்னோட குருவான கருவூரார் சித்தரோட அறிவுரைப்படி வெள்ளூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சுந்தரராஜ பெருமாள்.